வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். வாங்க.
என்னையா பட்டாசியா?
ரெண்டுமே தான். இந்த பக்கமாக டெலிவரி பண்ணுங்க. ஹலோ மக்களே, welcome to my channel. So இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து சிவகாசிலேருந்து நம்ம கை காசு போட்டு வாங்கின பட்டாசு, அதை unboxing பண்ணுறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நானும் இன்னும் பிரித்து பார்க்கல. உங்கள் கூட சேர்ந்தா நானும் என்னென்ன பட்டாசுலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். சிசர் எத்தனை வரேன்னு போனால் இன்னும் காணும். இன்னொருத்த திமிரை பார்த்தீங்களா? சிசர் வேணுன்றனால சிசர் மட்டும் தூக்கி போட்டிருக்கான். இது என்ன, அது ஆல்ரெடி பிரித்து பார்த்த மாதிரி இருக்குது.
வரும்போது லைட்டாக பிரித்து பார்த்தேன்.
ஓகே,
அன்பாக்ஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம். எதை எந்த பக்கமும் அது திறக்கணும்னே தெரில.
எந்த பக்கம் வேணுமோ ஓப்பன் பண்ணலாம்.
ஐட்டம்ஸ் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏமே கொய்யால கொய்யால கொய்யால. Come come come. So இவ்வளோ இருக்கு, ஒன்று ஒன்றா பார்த்துருவோம்.
ஆ காரு. வா,
இருங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த ஆம்பளை புத்தி போகுது பார்த்தீங்களா காருக்கிட்ட.
இது என்ன கட்டை மாதிரி இருக்கு? இது என்ன கட்டை?
இது கட்ட கிடையாது, படிக்க தெரியாதா?
உருட்டு கட்டையா? படிக்கலாமா?
படிங்க.
SPARKLERS sparklers அப்படின்னா
சுசுறு கம்பி
ஓ சுசர் கம்பியா? முன்னெல்லாம் வந்து சின்ன டப்பாவில் போட்டு கொடுப்பாங்க, அட்டை பாக்ஸில் குட்டி குட்டியாக இருக்கும்.
இப்பயும் தராங்க.
இவ்வளோ பெருசாக இருக்குது,
நீங்கள் இதை பார்த்ததே இல்லைல்ல இதுக்கு முன்னாடி வரலாம்.
இப்போ தான் பார்க்குறேன்.
ஓகே, இந்த பெரிய ஸ்பார்க்லர்ஸ் வந்து ரெண்டு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு இல்லைங்க, தப்பாக சொல்கிறீங்க, மூணு இருக்கும்.
ரெண்டு தான் இருக்குது. அப்புறம் இது வந்து இந்த அம்ப்ரெல்லா ஸ்பார்க்லர்ஸ், அது ஒன்றா ஒன்று வாங்கியிருக்கோம்.
ஆமாம்,
ஆக்சுவலாக இது வந்து சும்மா வீடியோக்கு அழகாக இருக்கும், அதுக்காக மட்டும்தான். இதில் பெருசாக ஒன்றும் என்ஜாய் பண்ண முடியாது. இந்த தனித்தனியாக இருக்க ஸ்பார்க்லர்ஸ் வந்து நம்ம சுற்றி சுற்றி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பட் இதில் அந்த மாதிரி இருக்காது. எப்படா மேலே வந்து விழுவோன்னு, இது சுத்தம் தானாக சுத்தம், எப்படா மேலே வந்து விழுவோன்னு பயமாக இருக்கும்.
இதுவும் சுத்தம், தானா சுத்தம்.
அதனால்
இதை வச்சு நம்ம சுற்றுறதுக்கு அது தானாக சுற்றுறதுக்கு எவ்வளோ பெட்டர்.
அப்புறம் இந்த இது எத்தனை சென்டிமீட்டர்? 30 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர்ஸ் வந்து நாலா?
ஆமாம்,
இது ஒரு 4 அப்படிங்க. அப்புறம் இந்தாங்க உங்கள் ஐட்டம் நீங்களே எடுங்க.
இதுதான் ஃபிக்கா.
கார் இது வந்து தனித்தனியாவா இல்லை எப்படி ஒன்றுலேயே ரெண்டு இருக்கா?
தனித்தனியாக இருக்குது, ரெண்டு இருக்குது.
ஓகே, இது வந்து என்னன்னு தெரில. கார் ரேஸ் இது எப்படிப்பா?
இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இது கார் மாடலில் கார் 27 பார்ப்போம் என்னான்ட்டு.
இதில் வந்து ரெண்டு பட்டாசு கொடுத்துருக்காங்க. கார் ஷேப்பில் அழகாக இருக்குது. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் இது கண்டிப்பாக. அப்புறம் இது என்னன்னு தெரியும், பேட் அண்ட் பால். போன வருஷமே வந்து நம்ம இதை வாங்கியிருந்தோம். அதனால இந்த வருஷம் இது கேட்டே நாங்கள் வாங்கினோம். இதுலேருந்து ரெண்டுத்துலேயுமே வந்து ஸ்மோக் வரும் இல்லை?
ஸ்மோக் மாதிரி வரும், ஸ்மோக் மாதிரி வரும், கலர் கலராக வரும் ஸ்மோக்.
ஆமாம். ஆனால் என்ன கலர் இதில் வரும்ன்றது நம்மளுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. பார்ப்போம்.
இது வந்து மணி மணி
இது வந்து வெடிச்சா இதுக்குள்ளே எத்தனைப்பா இருக்கு? இது என்னப்பா அதை திறக்கவே முடியல.
ரெண்டு இருக்கு.
இது வந்து இதுவும் நம்ம லாஸ்ட் இயர் வாங்கியிருந்தோம்ல. இதை வந்து வெடிச்சோன்னா வெடிஞ்சு உள்ளேருந்து காசு, அதாவது ஃபேக் மணி எல்லாம் வந்து வரும்.
இதோ மணி
அது நல்லா இருந்துச்சு போன தடவை, அதனால திரும்பி அதையும் வாங்கியிருக்கோம்.
ரெயின் ஃப்ளவர் மாதிரி இருக்கும் மணி அப்படியே ஒரு.
இது என்னமோ டார்லிங் டான்சர்னு இருக்குது. இது எப்படி இருக்கும்ன்ற ஐடியாலாம் இல்லை, பார்ப்போம். வெடிக்கும் போது உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன்.
இது பம்பரம் மாதிரி சுற்றும் சவுண்டு கேட்டுட்டு.
அப்படியா?
சவுண்டு கேட்கும்.
பார்ப்போம் பார்ப்போம்.
ஜாட்டிங்க அது.
ஜாட்டி வேணான்னு சொன்னோமே, எதுக்கு அனுப்பியிருக்காங்க?
நான் வேணும்னு சொல்லிட்டேன் போல.
ஆப்போசிட்டாக பண்ணுறதே வேலை. அப்புறம் இது குருவி வெடி. இது ஏன்பா இவ்வளோ?
நான் தாங்க சொன்னேன் பாப்பாக்காக வெடிக்கணும்.
இது இவ்வளோவா?
நான் வெடிக்குங்க, நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வெடிப்பீங்க, காலையில் நான் வெடிக்கிறதுக்காக கொஞ்சம்
அப்புறம் பேபி ராக்கெட். இது ஒரு எத்தனை பீஸ் இருக்குது இதில்? இதில் ஒரு 10 பீஸ் இருக்குது. ஓகே. இது வந்து பென்சில், வாட்டர் ஃபால் பென்சிலாம். இதில் வந்து 5 பீஸ் இருக்குது. நம்ம சின்ன வயசில் அடிப்போம்ல, சின்ன சின்னதாக இருக்கும். இது பெருசாக இருக்குது.
பென்சில்ஸு ஆனால் நேம் வித்தியாசமாக
நெக்ஸ்ட் வந்து பெரிய ராக்கெட்டு. இது எத்தனை பீஸ் இருக்குன்னு பார்ப்போமா?
10 பீசஸ் இருக்கும். நம்பர் ஆஃப் பீசஸ் வந்து 10 பீசஸ் இதுலேயே இருக்குது.
எங்கெங்க போட்டிருக்கு?
10 பீஸ்.
10 பீசஸ்ஸு.
ரெண்டு சவுண்டு கேட்குமா?
பெருசாக இருக்கும்.
Double sound, 2 sounds rocket.
எங்கே போட்டிருக்கு? Double சவுண்டாக. நான் இது வரலாம் அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்டதில்லை. இந்த தடவை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
நான் கேட்டிருக்கேன்.
நீங்கள் எல்லாம் கேட்பீங்க. இது என்னது? இது வந்து இது நான் கேட்டிருக்கேன். சைரன் சவுண்டோட அந்த ஃப்ளவர் பாட் மாதிரி இருக்கும்ல அது.
இதுவும் வந்து பென்சில்லையே பெரிய சைஸு. எத்தனை பீஸு?
10 pieces.
2 piece தாங்க.
2 பீஸ்.
டப்பா பெருசாக குத்தி ஏமாற்றிருக்காங்க.
2 பீஸ் தான் இருக்கா அது உள்ள?
இதை போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 2 பீஸ் தான்.
அப்புறம் இது வந்து ஃப்ளவர் பாட் தான். இப்போ பிரித்து பாருங்க.
இது ஃப்ளவர் பாட்டு.
பெரிய சைஸில், இது லார்ஜ் சைஸு.
ஆமாம், அதில் ஆச்சஸ்
இந்தாங்க. அதில் வந்து அதில் என்னங்க எத்தனை இருக்குது?
இதில் இருக்கும் 10 பீசஸ் இருக்குது.
அதில் 10 பீஸ் இருக்குது, இதில் 10 பீஸ் இருக்குது. So totally 20 piece. இது என்னது கலர் கோட்டி. இதுவும் அதுதான் நினைக்கிறேன், ஃப்ளவர் பாட் தான் நினைக்கிறேன். ஆமாம், flower பாட்டு பிக் சைஸோட.
இது big size,
அது லார்ஜ், இது பிக்கு. ரெண்டுமே ஒன்று தான் இல்லை?
extra large
ஆ, extra large. தேறிட்ட 2 இருக்குது. ஸோ இது ஒரு 20. அப்புறம் இது என்னது? Colourful smoke.
colour smoke, colour கலராக ஸ்மோக், கையில் பிடிச்சிட்டு ஸ்மோக் பண்ணுறாங்க.
நம்ம வீடியோவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இதை. ஆமாம், எத்தனை பீஸு? இதில் 3 பீசஸ் இருக்குது. நம்ம வந்து இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்தோன்னா ஃபுல்லாக இதுதான் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் நம்மளுக்கும் தேவைன்னு வாங்கியாச்சு. அப்புறம் ஸ்பார்க்கிள்ஸ், கலர் கலர் ஸ்பார்க்கிள்ஸ் வாங்கியிருக்காங்க. க்ரீன் கலர் ஸ்பார்க்கிள்ஸ் ஒரு 5 டப்பா வாங்கியிருக்காங்க. அப்புறம் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்ஸ் இது ஒரு 5 டப்பா. இதில் வந்து ஒன்று ஒன்றுத்துல எத்தனை பீசஸ் ஸ்பார்க்கு?
இருக்கும் 10 10 இருக்கும். 10 10 pieces. 10 10.
Super. பிடிங்க. கொம்பு modern photo flash.
Camera flash.
Photo flash இதை நம்ம பற்ற வச்சுட்டு எங்கேயுமே பார்த்தோன்னா கண்ணே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும்.
கண்ணை பார்க்க முடியாது, ஃப்ளாஷ் வச்சுட்டே இருக்கும், ரொம்ப நேரமாக அடிக்கும் ஃப்ளாஷ்.
அப்புறம் இதுவும் ஃப்ளவர் பாட் தான். எதுக்கு ஃப்ளவர் பாட் இவ்வளோ? ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
சின்ன ஃப்ளவர் பாட்ஸ் இது, ஸ்மால் சைஸ்.
தொறங்க
இது ஸ்மால் சைஸு ஆல்ரெடி நான் காமிச்சிட்டேன் உங்களுக்கு.
தொறங்க. அவங்களுக்கா எப்போ காமிச்சிங்க?
ம், ஃப்ளவர் பாட்ஸ் பெரிய ஃப்ளவர் பாட்ஸ் காமிச்சேன். அதில் ஏதாச்சும் அது ஒரு குழந்தை குட்டி.
ஃப்ளவர் பாட்டு எனக்கு காமிக்கல, எல்லாம் காமிங்க. அதோட குழந்தை பார்க்குறீங்களா? இது
ஆ, இதோட குழந்தை இது.
கிரிஞ்சாக பேசுகிறோம், நல்லா இல்லை. அப்புறம் வந்து இந்த பீகாக் செம்மையாக இருக்கும்.
இது செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அதனால இது வந்து ஒரு 3ஆ வாங்கியிருக்கோம் நாங்கள் இந்த தடவை.
இது என்னது? இது வந்து டோரா சிங்கராம். இது வந்து புதுசாக இருந்துச்சு. அதனால் அந்த பேரை கேட்ட உடனே ஓகே ஓகே வாங்கிடுங்க வாங்கிடுங்க அப்படின்னு சொன்னோம். மேபி டோரா வந்து பாட்டு பாடுவாங்க போல இருக்குது. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்களா? 570 போட்டிருக்கு.
ம்,
ஆனால் அந்த ரேட்டுக்கு போட்டிருக்க மாட்டாங்களா? இது நம்ம சிவகாசிலேருந்து டேரெக்டாக வாங்கியிருக்கோம். அதனால நம்மளுக்கு கொஞ்சம் ரீசனபிளாக தான் ப்ரைஸ் போட்டிருக்காங்க.
நல்லா வெயிட்.
இது வந்து ப்ரொமோஷன்லாம் இல்லை, நாங்கள் எங்களோட கை காசு போட்டு வாங்கினது. அண்டு லக்ஷ்மி வெடி எத்தனைப்பா இது? 1 2 3 4 5 6 7 8 9 10 50 லக்ஷ்மி வெடி. அம்மா என் காது கிழிஞ்சிடும்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் இது ஹைட்ரோபாமா. இதெல்லாம் வந்து கம்மியாகவே வாங்கிக்க சொன்னேன். பட்டு இதோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இப்போ வந்து அன்பாக்சிங்கோட நம்ம இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு 2-3 பட்டாசு தான் இருக்குது. ஆனால் எல்லாமே கொஞ்சம் தரமான வெடிகள்.
தரமான வெடிகள்.
இதை சொல்ல வரல, இது வந்து பாம்பு பட்டாசு, நம்ம சின்ன வயசில் வெடிச்சிருப்போம். சரி, அந்த ஆனந்தத்தை எங்களோட பசங்களுக்கும் கொடுக்கணுமேன்றதுக்காக நாங்கள் இதை வாங்கியிருக்கோம். அப்புறம்
சின்ன வயசில் இதெல்லாம் ஃபேவரட் எனக்கு. இதை கொளுத்திட்டு ஒரு இடத்துல மொத்தத்தையும் போட்டு கொளுத்திடுவேன்.
ஏன்னா அது மட்டும் தான் நம்மளுக்கு வாங்கி தருவாங்க, அது மட்டும் தான் நம்மளுக்கு வாங்கி தருவாங்க, வேறு வழியே இல்லை. அதுதான் ஃபேவரட்டாக நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்து இது அம்மா இது தூக்கவே செம்ம ஹெவி வெயிட்டாக இருக்குது.
இது எவ்வளோ? எத்தனை shot? 60 multi colour shot, 60 colour multi colour shots.
60 multi colour shorts.
இது ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி 6000 போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அங்கே டேரெக்டாக வாங்கினால நம்ம சிவகாசியில் கம்மியாக வந்துச்சு.
அப்போ 60 தடவை போய் வெடிச்சிட்டே இருக்கும். ஒரு தடவை பற்றி விட்டா அப்படிங்க.
60 தடவை மேலே போயிட்டு கலர் கலராக மல்டி கலரில் வரும்.
இப்போது இதுக்கு டபுள் மடங்குல இன்னொன்று இருக்குது, அது பார்ப்போமா? அதை நம்மளால தூக்க முடியாது, நீங்களே தூக்கிடுங்க.
Finally 120 shots
இது வந்து 120 ஷார்ட்ஸு.
golden clouds.
ஆனால் எல்லாம் ஒரே கலரில் தான் வருமாப்பா? I think gold.
இல்லை, இதுவும் மல்டி கலர் தான். 120 ஷார்ட்ஸ் இது. இது 60 ஷார்ட்ஸ் நீங்கள் முன்ன பார்த்துருப்பீங்க. இது வந்து 120 ஷார்ட்ஸ். இது நல்லா ஹையாக போய் நல்லா
அது எடுங்க, மாலை வைங்க, இப்படி வைங்க.
நல்லா சூப்பராக
அப்படியே நம்ம தம்ப்நெயிலுக்கு ஒரு பிக்சர் எடுத்துருவோம், பிடிச்சிக்கோங்க. ஓகே, தம்ப்நெயிலுக்கு பிக்சர் கிடச்சிச்சு. அவ்வளோதாங்க.
அது உள்ளே வை.
லாஸ்ட்டாக ஒரு ஓவர் வியூ காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் இருந்தால் கிடைக்குமா?
நான் தரேன், இருக்கு என்கிட்ட.
அம்மா உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எங்கள் பேர்லாம் சொல்லாதீங்க, ஏன்னா வந்து நாங்கள் எந்த ஸ்பான்சர்ஷிப்பும் பண்ணல, எந்த பெய்ட் ப்ரொமோஷனும் இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கை காசு போட்டு தான் வாங்கிக்கணும். போங்க.
ஆனால் சீப்புங்க. அவங்க கடை உங்களுக்கு லிங்க் அந்த இது வேணும்.
நம்ம இப்போது இங்கே சென்னையிலே நம்ம வாங்குறோன்னா செம்ம காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம எவ்வளோ இது டிரான்ஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ ஆச்சு?
சென்னையில் இந்த ஒரு பீக்கா எம்ஆர்பி தான். சென்னையை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன எம்ஆர்பி இருக்கோ அதுதான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ 150 இது வந்து பார்த்திங்கன்னா 1500 போட்டிருக்காங்க அந்த பீக்காக்கு. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 1750 அந்த ரேஞ்சில் விற்பாங்க இது ஆக்சுவலாக.
சரி, இது டிரான்ஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ ஆச்சு?
டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து 300.
ஆ, ஸோ இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து எவ்வளோ ஆச்சு?
மொத்தமாக சேர்த்து ஓவரால் 4000.
4000 ப்ளஸ் ஒரு 300 எவ்வளோ இது டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு.
டிரான்ஸ்போர்ட்டேஷன்.
ஸோ இதை நம்ம இங்கே வாங்கியிருந்தோம்னா இதோட ப்ரைஸ் எவ்வளோ வந்திருக்குன்றது நீங்களே பார்த்துக்கோங்க.
10,000 மேலே தான் போயிருக்கும்.
உங்களுக்கு வேணும்னா அந்த காண்டாக்ட் இன்ஃபர்மேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே.